என் அன்பான யூடியூப் சொந்தங்களே, அனைவரும் நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் மதுரை Thirupalai valarmathi ஆயா. எல்லோரும் நல்லா இருக்கணும், அதில் நானும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து பக்ரீத் கொண்டாடும் அனைத்து சொந்தங்களுக்கும், என் பேரன் பேத்திகளுக்கும், என் மகன், என் தம்பி, இப்படி பல உறவுகள் எல்லா சொந்தங்களுக்கும் ஒரு அன்பான வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா பிரியாணிலாம் நிறையா செஞ்சுருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து நிறையா வந்து அதுக்கு சொல்ல தெரியல, நிறையா எங்கள் வீட்டுக்கிட்டேலாம் மாமி வீட்டிலலாம் பிரியாணி நிறையா செஞ்சாங்க. இன்றைக்கி எனக்கு ஜிபே பண்ணி விட்டாங்க எங்கள் முகமது தம்பி பேராண்டி. இன்னும் நிறையா பேர், எங்கள் ஆர்டிஎக்ஸு, அப்புறம் எல்லா பேருமே பேரெலாம் சொன்னாலே அதுவே கரைச்சலாகுது. அதனால் எல்லா பேரும் பண்ணிகிட்ருக்கீங்க. எல்லா பிள்ளைங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். அதுக்கப்புறம் என்னைய இப்படி சும்மா உனக்கு காசு கொடுத்தா நீ அப்பப்போ செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவ, அதனால் உனக்கு ஒரு தொழில் வச்சு தரேன்ட்டு என் செல்லப்பிள்ளை ஆர்டிஎக்ஸ் பேராண்டி திருவண்ணாமலை என் செல்லப்பிள்ளை வந்து ஆயாவுக்கு வியாபாரத்துக்கு என்னென்ன வேணுமோ தெராசு, அப்புறம் இப்போ இது லேபிள் அடிக்கிறது, அந்த க பாக்கெட்டை லேபிள் அடிக்கிறது, இது எல்லாம். அப்புறமேட்டுக்கு எனக்கு கண்ணாடி, என் கண்ணே சத்தியமாக தெரியலைங்க, எழுத்தே தெரியாது. அதை நான் கேட்கவும் இல்லை. என் பிள்ளை வந்து ஆர்டிஎக்ஸ் தங்கம் வந்து என் லைவில் ப பேசிகிட்டு இருக்கும்போது எழுத்துக்கள் சரியாக படிக்காதனால அது ஏதோ தெரியல, ஏதோ சரியில்லைன்னு சொல்லிட்டு ஆயா நீ போய் ஆர்டர் கொடு உனக்கு வாங்கி தரேன்ட்டு என் தங்க பிள்ளை கண்ணாடி வேறு வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி தங்கம். முகமது செல்லப்பிள்ளை உங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். அப்புறம் நம்ம நந்தினிமா டெய்லி ஆயாவுக்கு சூப்பர் ஷாட் பண்ணுறீங்க, thank you thank you செல்லப்பிள்ளை. பாப்பாலாம் எப்படி இருக்கிறாங்க? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? நம்ம கீக்கிமா கீக்கிமா வந்து எனக்கு வீட்டில் சாப்பாடுக்கு அரிசி, இந்த கூழுக்குன்ற புல், இதெல்லாம் தீந்து போச்சுன்னா தீந்து போச்சுன்னா உடனே சொல்லு, நான் உடனே வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கி கொடுக்குறாங்க அவங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சிலிண்டர் தீர்ந்து போச்சுன்னா சொல்லுங்கள் ஆயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷ்குமார் வந்து சந்தோஷ்குமார் தான் இப்போ சிலிண்டரே வாங்கி கொடுத்துருக்குறாரு. இப்படி நிறையா பேர் வாங்கி கொடுத்துருக்குறாங்க தங்க பிள்ளைகளா. அதை நான் அப்பப்போ காசு கொடுக்குற செலவு பண்ணிடுவேன்ட்டு என் ஆர்டிஎக்ஸ் வந்து வியாபாரத்துக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்புறம் சூப்பர் சாட் பண்ணுறீங்க முகமது தங்கப்பிள்ளை எல்லா பேருமே. அப்புறமேட்டுக்கு வந்து நீங்கள் கொடுக்குற காசை மாதம் ரீசார்ஜ் பண்ணுறேன் ஆயா, வேஸ்ட்டாலாம் செலவு பண்ண மாட்டேன்ப்பா, சரிங்களா? இப்போ வந்து கறி எடுத்தியா இல்லையா அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே ஓடும். ஆயா என்ன சாப்பிட்டுச்சு என்ன சாப்பிட்டுச்சுன்னு அதெல்லாம் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள், நான் என்ன சமைச்சிக்கிட்டு இருக்கேன்ட்டு, சரிங்களா? இப்போ எத்தனை மணி நேரம் ஓடி இருக்கு? சரி, இப்போ உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா பிள்ளைங்களா, ஆயாவுக்கு பக்கத்து வீட்டு மாமி வந்து மட்டன் பிரியாணி கொடுத்தாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஆயாவுக்கு பிடிச்சமான குழம்பு புளிக்குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு. பாருங்கள், எண்ணெய் தக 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 தகன்னு மின்னுது பாருங்கள். இது மாதிரி நீங்கள் கூட்டி வைங்க. மசாலா பொடி, த தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், வெண்டைக்காய் எல்லாம் வதக்கி கிதக்கி போட்டுட்டு வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறேன். வாங்க, யார் யாருக்கு எச்சி ஊறுதுன்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் சாப்பாடு ஒயிட் ரைஸ் வச்சுக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? நீங்களும் நல்லா சாப்பிடுவேன் சாப்பிடுங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க. அன்னைக்கு பக்ரீத் கொண்டாடி எல்லா பேரும் சந்தோஷமாக இருக்கணும். யாரும் கோபதாபங்கள் படாதீங்க. அப்புறமா வந்து இது வந்து ஒரு பொது வலைத்தளம். நம்ம நம்பிக்கையோடு இருக்கணும், நம்பிக்கையோடு வாழணும். ஒரு மாதிரி தப்பாலாம் மனசுக்குள்ளே நினைக்கக்கூடாது. ஆயா எப்பயுமே கரெக்டாக இருப்பேன். ஒரு துளி கூட தவறான நினைக்கிற அளவுக்கு நடக்க மாட்டேன், சரிங்களா? மக்களாகிய நீங்கள் வந்து என் பேரன் பிள்ளைங்க, உங்களை விட்டால் நான் உங்களை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லை. அந்த ஒரு தைரியத்தில் தான் ஆயாவே தனியாக வந்து வியாபாரம் பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த கடவுள் புண்ணியத்தில் கொஞ்சம் தெம்பாக திடமாக எந்திரிச்சு உடனுக்குடனே வியாபாரத்துக்கெல்லாம் போகிறேன். நான் அன்றைக்கி ஓ ஓ வியாபாரம் பார்த்தா தானே பத்து ரூபா சேர்த்து வச்சு நாளைக்கு ஆயா உட்காந்து சாப்பிட முடியும், சரிங்களா? அதனால தான் யாரும் எதுவும் கோவப்படாதீங்க. சந்தோஷமாக வாங்க லைவுக்கு, சந்தோஷமாக இருங்க. நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். பாய்.